தொந்தரவு குடும்பமா இருக்கணும் குறிப்பா மச்சாங்க இருக்க கூடாது மச்சாங்க அரங்கி இருக்கனாலதான் குடும்பமே பிரிக்கி போகுது அப்படி எல்லாம் சொல்லாதடா மலையேற போனாலும் மச்சான் உதவி தேவை எதுக்கு மலையில இருந்து உருத்தி விடுறதுக்கா ஒண்ணு யாருப்பா குருவ பக்த முத்தமா இருக்க அப்பா அவங்க வயசு இருந்த ஏன் வயசு என்ன அவசரப்படாதடா அந்த அம்மாவுடைய பொண்ண உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பாக்குறேன் ஓஹோ ஒண்ணும் நல்லாதான் இருக்கு ஆனா அது சிகப்பா இருக்கு நான் கருப்பா இருக்கேன் என கொடுப்பாங்களா எனக்கும் சந்தேகம் தான் இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்ப்போம் நீ கருப்பு அது சிகப்பு கருப்பு சிகப்பு ஒண்ணா சேர்ந்தா டாப்பு

இந்த கல்லுதான் முக்கியம் இதெல்லாம் சரிபட்டு வராதப்பா வராதுப்பா பார்த்தகுட அப்படியா இதோ இப்போ போறேன் முருக பக்த முத்தம்மா உன் வீட்டுல இருக்க சொத்தை என் பையனை வச்சு ஏன் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறேன் மருதா மாதிரி கொழுந்து பாசம் ஏராசாதி உன்னுடைய நேசோ ஆஹ் மருத மாதிரி ஓல்ல அதே குடு என்னையnick சொல்றீங்க யார் நீங்க சீர்வே தட்டம்படாதே நகையெல்லாம் கட்டி என்ன செய்வேன் நாங்களா திருட்டு தனியா வந்தா